என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 7ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு என்ன செய்ய சித்தம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 5 முதல் 9 வசனங்கள். சவுல் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அப்போஸ்தலர் 9:6. முள்ளில் உதைத்தான். யெகோவா என்னும் தேவன் மீது இருந்த பக்தியே வெறியானபோது தேவகுமாரனை யாரென்று புரிந்து கொள்ள முடியாது போயிற்று. எனவே தேவகுமாரனான கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை சவுல் துன்பப்படுத்தினார். கிறிஸ்துவோ சவுல் தன்னையே துன்பப்படுத்துவதாக கூறினார். மேலும் சவுலின் செயல் முள்ளில் உதைப்பதற்கு ஒப்பானது என்றார். முள்ளில் உதைக்கும்போது நம் காலின் பல இடங்களில் குத்தி கீறி ரத்தம் வர வாய்ப்புண்டு. அது நமக்கு நாமே தேடிக்கொள்ளும் வேதனை சாபம். பேரொளியால் சூழப்பட்ட சவுல் நிச்சயமாகவே தேவ பிரசன்னத்தை உணர்ந்ததால் உடனே, ஆண்டவரே, நீர் யார் என்று வினவுகிறார். இயேசு தன்னை அறிமுகப்படுத்தி கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவதால் சவுல் தனக்கு தானே கேடு விளைவித்துக் கொள்கிறார் என்று உணர்த்துகிறார். ஞானமும் விவேகமும் உள்ள சவுல் உடனே உள்ளத்தால் அவரை ஏற்றுக்கொள்கிறார். தன் ஆன்மீக பயணத்தின் திசையை கிறிஸ்துவை நோக்கி திருப்பி விடுகிறார். தெய்வீக ஒளியினால் அவர் பயந்து நடுங்கி திகைக்கிறார். ஆண்டவரிடம் சரணடைகிறார். இக்கட்டான வேளைகளில் அடுத்து என்ன செய்வது என்று அறிய முடியாத இருளான வேளைகளில் ஆண்டவரிடம் சரணடைவதும் அவர் சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்பதும் ஞானமான காரியமாகும். சவுலை பொறுத்தவரை அவர் தன்னை ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவரது சித்தம் என்னவாயிருக்கும் என்பது தெரியாது. ஆனால் அவர் வாழ்க்கையின் பிற்பகுதியை நாம் அறிவோம். எத்தனை சபைகளை தோற்றுவித்தார்! சத்தியத்தை சொன்னதால் எத்தனை பேருக்கு சத்ருவானார்! எத்தனை பாடுபட்டார்! இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலர் அல்லாதவர்களுக்கும் கிறிஸ்துவை சொல்லி நித்திய வாழ்வுக்கு ஆயத்தப்படுத்தினாரே.
சபைகளுக்கெல்லாம் நிருபங்கள் எழுதி 20 நூற்றாண்டுகளாக இன்று வரை வாழும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் பிரமாணங்களை கடைபிடிக்க செய்திருக்கிறாரே. எத்தனை சிறியவர்களானாலும் ஆண்டவர் சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்போது நாமும் கூட பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களுக்குள்ளே பரலோக ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகிறது. தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களுக்குள்ளே பரலோக ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகிறது. ஜெபம். தேவனே, என் வாழ்க்கையின் திசையை உம்மை நோக்கி திருப்புகிறேன். என்னை ஆசிர்வதியும். உம் சித்தம் செய்ய வாஞ்சிக்கிறேன். ஆமேன்.